வணக்கம், இது news18 Tamil Nadu செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். 2600 உதவி மருத்துவ அலுவலர்களுக்கான பணி நியமன ஆணைகளை வழங்கிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மக்களை மருத்துவ அலுவலர்கள் கவனித்தால் அவர்களை அரசு கவனித்துக் கொள்ளும் என உறுதி. திராவிட இயக்கத்துக்கு எந்த மொழி மீதும் பகை கிடையாது என தொண்டர்களுக்கு எழுதிய கடிதத்தில் முதலமைச்சர் கருத்து. இந்தி திணிப்பில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தீவிரம் காட்டுவதாகவும் குற்றச்சாட்டு. தொகுதி மறுசீரமைப்பால் தமிழ்நாட்டில் ஒரு மக்களவை தொகுதி கூட குறையாது என உள்துறை அமைச்சர் அமித்ஷா உறுதி. தவறான தகவல்களை மக்களிடம் திமுக அரசு பரப்பி வருவதாகவும் கண்டனம்.
स्टालिन जी, मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा।
தனது அரசியல் வருகையால் ஒரு சிலருக்கு எரிச்சல் என விஜய் விமர்சனம். ஆளும் கட்சி தனக்கு எதிராக பேசுவதாகவும் நேரடியாக சாடல்.
வர்றவன் போறவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொல்லி இப்படி ஏதாவது பேச ஆரம்பிப்பாங்க. இப்போ நம்ம ஆட்சியில் இருக்கிறவங்க நமக்கு எதிராக பேசுறாங்க இல்லையா, அந்த மாதிரி.
கல்வி நிதி விவகாரத்தில் மத்திய மாநில அரசுகள் அடித்துக் கொள்வது போல் நாடகம் ஆடுவதாக விஜய் குற்றச்சாட்டு. திமுக மற்றும் பாஜக அரசின் செயல் it's very wrong bro என்றும் பேச்சு.
அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும் ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பாங்களாம். அதை வந்து நாங்க நம்பணுமா, மக்கள் நம்பணுமா? What bro, it's very wrong bro.
விரும்பும் மொழியை யாரும் படிக்கலாம் என விஜய் பேச்சு. வேறு மொழியை வலுக்கட்டாயமாக எப்படி திணிக்கலாம் என்றும் மத்திய அரசுக்கு கேள்வி.
கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழி கொள்கையை, கல்விக் கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா, அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா எப்படி ப்ரோ?
தவெக ஆண்டு விழாவில் கையெழுத்திட மறுத்த பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா கேட்டுக்கொண்டும் மறுப்பு.
மொழி விவகாரத்தில் பாஜகவுடன் நாடகம் என்ற குற்றச்சாட்டிற்கு திமுகவின் TKS Elangovan மறுப்பு. அறியாமையில் விஜய் பேசுவதாக குற்றச்சாட்டு.
மொழி விஷயத்தில் பாஜகவோடு சேர்ந்து நாடகம் போடுவதாக பேசியிருப்பது அவருடைய அரசியல் அறியாமையை காட்டுகிறது.
விஜய் நடத்தும் பள்ளியில் 3 மொழி கற்பிக்கப்படும் போது தவெக தொண்டர்கள் மட்டும் 2 மொழியை கற்க வேண்டுமா? What bro என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி. மார்ச் 5 அனைத்து கட்சி கூட்டத்திற்கு அதிமுக, பாஜக, தவெக உட்பட 45 கட்சிகளுக்கு தமிழ்நாடு அரசு அழைப்பு. பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகளுக்கும் அழைப்பு விடுப்பு. தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பான தமிழக அரசின் அனைத்து கட்சி கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பங்கேற்காது என சீமான் அறிவிப்பு. புதிய தமிழகம் கட்சியும் பங்கேற்காது என மதுரையில் கிருஷ்ணசாமி பேட்டி. தென் தமிழக மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் நாளை கனமழை பெய்யும். சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மருத்துவக் கல்லூரியில் செயல்முறை மருத்துவ பட்டப்படிப்பு மாணவர்கள் ஆர்ப்பாட்டம். உரிய அங்கீகாரம் இல்லை என குற்றச்சாட்டு. மருத்துவக் கல்லூரி நிர்வாகம் மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை. சாதிய வன்கொடுமையை கண்டித்து மதுரையில் வரும் 28ஆம் தேதி விசிக சார்பில் புல்லட் பேரணி நடத்தலாம். உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. கடலூரில் 2 இளைஞர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்ட வழக்கில் பால்ராஜ், கோகுல்நாத், தருண்குமார் ஆகிய 3 பேர் கைது. தனது சகோதரியை தவறாக பேசியதால் அப்புராஜ், சரண்ராஜை அடித்துக் கொன்றதாக பால்ராஜ் வாக்குமூலம். சிவகங்கை மாவட்டம் செண்பகம்பேட்டையில் உள்ள சுங்கச்சாவடியை அகற்ற தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்துக்கு உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு. புதுக்கோட்டை வெம்பலக்குடி சுங்கச்சாவடியிலிருந்து 23 கிலோமீட்டர் தொலைவிற்குள்ளே செண்பகம்பேட்டை சுங்கச்சாவடி இருப்பதால் அதிரடி. காஷ்மீரில் பல இடங்களில் நீடிக்கும் பனிப்பொழிவு. பல சாலைகள் மூடப்பட்டுள்ளதால் போக்குவரத்து பாதிப்பு. மகா சிவராத்திரியையொட்டி ராமேஸ்வரத்தில் குவிந்த பக்தர்கள் கடலில் புனித நீராடி வழிபாடு.
மகா கும்பமேளாவின் கடைசி நாளில் புனித நீராட குவிந்த பக்தர்கள். ஹெலிகாப்டரிலிருந்து மலர் தூவி வரவேற்பு. உலகமே பாராட்டும் வகையில் தமிழகத்தில் மருத்துவ கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசினார். தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் தேர்வு செய்யப்பட்ட 2642 உதவி மருத்துவ அலுவலர்களுக்கான பணி நியமன ஆணைகளை வழங்கும் நிகழ்ச்சி சென்னை திருவான்மியூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அங்கிருந்த மருத்துவ அலுவலர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். பின்னர் அடையாளமாக 15 பேருக்கு பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். முன்னதாக இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மக்களுக்கு உன்னத சேவை செய்பவர்களுக்கான பணி ஆணை வழங்குவது மகிழ்ச்சி என்றார்.
கிராமத்திலிருந்தும் சின்ன சின்ன நகரங்களிலிருந்தும் டாக்டர்கள் உருவானதான் அனைத்து தரப்பு மக்களுக்கு நல்ல முறையில் சிகிச்சை கிடைக்கும். டாக்டர்கள் இல்லாம, அதாவது நீங்க இல்லாம நிச்சயமா சொல்றேன், இந்த திட்டங்கள் எல்லாம் இல்லை. மருத்துவத்துறையினுடைய மற்ற பணியாளர்கள் இல்லாம இந்த திட்டங்கள் நிறைவேற போறதில்லை.
இன்று பணி நியமன ஆணைகளை பெற்ற மருத்துவ அலுவலர்கள் தமிழ்நாடு முழுவதும் உள்ள ESI மருத்துவமனைகள், அரசு மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கூடுதல் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பணியாற்ற உள்ளனர்.